அந்த நிகழ்ச்சியை நடத்த வருபவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போரிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு தாங்கள் அந்த ஈட்டுகின்ற பணத்திலே ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே செய்ய வேண்டும். அதை அவர்கள் நேரடியாகவே அந்த நடத்துகின்ற நிறுவனங்களே பணியா பயனாளிகளை தெரிவு செய்து நடத்த முடியும். அதை அவர்கள் பின்னர் ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொண்டால் மக்கள் அதிலே மகிழ்ச்சி அடைவார். இல்லை, அவர்கள் இன்னும் வெளிப்படைய தன்மையாக செய்ய வேண்டும் என்றால் வடக்கு மாகாண சபை மாண்புமிகு முதலமைச்சரிடம் ஒப்படைத்தால் அதை செய்விப்பதற்கு பயனாளிகளை தெரிவு செய்வதற்கு அவர்கள் அதை செய்யட்டும். தெரிவு செய்வதற்கு தெரிவு செய்து வெளிப்படைத்தன்மையாக இத்தனை லட்சம் ரூபாய், இத்தனை மில்லியன் ரூபாய், இத்தனை கோடி ரூபாய் கையளிக்கப்பட்டது, யார் யாருக்கு கையளிக்கப்பட்டது, அதன் செலவு விவரங்களை இணையதளம் முதலாக எங்களால் வெளியிட முடியும். ஆகவே இதிலே வெளிப்படைத்தன்மையை பேணுவது பேணுவது மாத்திரமல்ல, எங்களுடைய இன்றைக்கு அன்றாடம் காட்சிகள் காட்சிகளாக அடுத்த நேர உணவுக்கே அல்லல் பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது நுழைவு கட்டணங்கள் ரூபாய் பத்தாயிரம் ஐயாயிரம்.